Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் மொபைல் காண்டாக்ட்ஸில் இருக்கிற contact நம்பர் எல்லாத்துக்குமே தனித்தனியாக ringtone வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி நீங்கள் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் இப்போ உங்கள் மொபைலுக்கு வந்து ஃபோன் வருது அப்படின்னா உங்கள் மொபைலை பார்க்காமையே யார் ஃபோன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக பர்சனல் காண்டாக்ட்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் நீங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ringtone வந்து செட் பண்ணி வச்சுக்க முடியும். உதாரணத்துக்கு உங்கள் ஹஸ்பண்ட் கால் பண்ணுறாங்க, உங்கள் லவ்வர்ஸ் யாராவது கால் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரொமான்டிக்காக அந்த மாதிரியான ringtone வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுக்க முடியும். அதே மாதிரி அம்மா அப்பா கால் பண்ணுறாங்கன்னா அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ringtone வந்து உங்களால் செட் பண்ணி வச்சுக்க முடியும். இது மாதிரி ஒவ்வொரு ரிலேஷனுக்கும் ஒவ்வொரு விதமான ringtone வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ அப்படி தனித்தனியான காண்டாக்டுக்கு தனித்தனியாக எப்படி ringtone செட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு உங்கள் மொபைலில் இருக்கிற அந்த contact ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இதில் கீழே பார்த்தீங்கன்னா காண்டாக்ட்ஸ் அப்படின்னு இருக்குது பாருங்கள். அதை தேர்ட் ஒன்றா அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம மொபைலில் சேவ் பண்ணி வச்சுருக்கிற எல்லா காண்டாக்ட்ஸ் லிஸ்ட்டுமே இதில் வந்து ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து எந்த நம்பருக்கு நீங்கள் தனியாக ringtone வந்து செட் பண்ண போகிறீங்களோ அந்த நம்பரை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே கார்னரில் ஒரு செட்டிங் ஐக்கான் மாதிரி இருக்குது பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து மூணு டாட் மாதிரி இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து இந்த செட்டிங் ஐக்கான் மாதிரி இருக்குது, சரிங்களா? ஸோ இது ஒவ்வொரு மொபைலை பொறுத்து சேஞ்ச் ஆகும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து contact ringtone அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். contact setting கீழே contact ringtone அப்படின்னு இருக்கு பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைலில் இந்த ஆப்ஷன் இல்லை அப்படின்னா செட் ringtone அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு இது மாதிரி தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா கீழே சிஸ்டம் ரிங்டோன்ஸ் அப்படின்னு போட்டு கீழே வந்து நிறையா ringtone வந்து இருக்குது. இது வந்து நம்ம மொபைலில் மொபைலோட ரிங்டோன்ஸ், மொபைலில் டிஃபால்ட்டாகவே நிறைய ரிங்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா மொபைல் வாங்கும்போதே. ஸோ அந்த ரிங்டோன்ஸ் இதிலேருந்து நீங்கள் ஏதாவது வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு ரிங்டோனையும் நீங்கள் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ringtone வந்து ப்ளே ஆகும். பிடிச்சிருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிஃபால்ட்டாக இருக்கிற சிஸ்டம் ringtone வேண்டாம், நீங்கள் ஆல்ரெடி மொபைலில் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கிற ஏதாவது ஒரு மூவியோட சாங் அது மாதிரி வேணும் அப்படின்னா சிஸ்டம் ரிங்டோன்ஸில் நன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு மேலே ஆன் this device அப்படின்றது பாருங்கள், அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ண உடனேயே உங்கள் ஃபோனில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்க சாங்ஸ் எல்லாமே இங்கே வந்து ஷோ ஆகும். அப்படி சாங் எதுவுமே இல்லைன்னா நீங்கள் என்ன சாங் நீங்கள் செட் பண்ண போகிறீங்களோ அந்த சாங்கை கூகுளில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு அகைன் ஆன் this device கொடுத்தீங்கன்னா அந்த சாங் உங்கள் மொபைலில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்க அந்த சாங் வந்துட்டு இங்கே வந்து ஷோ ஆகும். அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு என்ன ringtone வேணுமோ அதை வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு சாங்கையும் நீங்கள் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த சாங் வந்து ப்ளே ஆகும். உங்களுக்கு பிடிச்ச சாங்க்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ரவுண்டு மாதிரி இருக்கு இல்லையா, அதை வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த சாங் வந்து செலக்ட் ஆயிரும். அண்டு அது மட்டும் இல்லாமல் அந்த காண்டாக்ட் நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்களா அந்த காண்டாக்டுக்கு இந்த ringtone வந்து செட் ஆயிரும். சரிங்களா? அவ்வளோதான். இப்போ மேலே இருக்க அந்த ஆரோ வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பேக் போயிடலாம். இதே மாதிரி நீங்கள் எந்த கான்டாக்டுக்குனாலும் எந்த ringtone வேணாலும் நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சுக்க முடியும். சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து நார்மலாக பேக் போயிடலாம். பேக் போய்ட்டு இப்போ வேறு ஒரு கான்டாக்டையும் நான் வந்து செலக்ட் பண்ணி இதே மாதிரி நான் வந்து ringtone வந்து செட் பண்ணி காட்டுறேன். நான் வேறு ஒரு நம்பரை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறமா அகை செட்டிங் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா காண்டாக்ட் ringtone இருக்கும். உங்களுக்கு இது மாதிரி இல்லைன்னா செட் ringtone இருந்துச்சுன்னா அதை கூட செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இது மாதிரி வரும். இதில் ஆன் this டிவைஸுங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைலில் இருக்கிற எல்லா சாங்குமே இங்கே வந்து வரும். இது உங்களுக்கு பிடிச்ச சாங்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. சரிங்களா? இதே மாதிரி எத்தனை காண்டாக்டுக்கு வேணாலும் என்ன சாங் வேணாலும் தனித்தனியாக ஒவ்வொரு காண்டாக்டுக்கும் நீங்கள் வந்து சாங் ringtone வந்து செட் பண்ணி வச்சுக்க முடியும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போகிற புத்த புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு வரும். மீண்டும் வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.